வணக்கம், நான் தான் உங்கள் DHARSHA KUPTHA. இன்னைக்கு பிரித்திங்கா தேவி கோவிலில் தான் நான் இருக்கேன், தூத்துக்குடி. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோவில்.
தியாக
இன்னொரு தடவை போயிடுறேங்க.
ஆ
என்ன தியாகம்
1,00,008 எலுமிச்சம்பழம்.
யாகம். வணக்கம், நான் தான் உங்கள் DHARSHA KUPTHA. இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் இருக்க பிரித்திங்கா தேவி ஆலயத்தில் தான் இருக்கேன். 1,00,008 எலுமிச்சை மாலைகள் போட்டு ஒரு ஹோமம் மாதிரி நடத்துகிறாங்க. ஸோ அதில் நான் பங்கேற்றுக்கிட்டதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. பொங்கல் வச்சு நம்ம இங்கே வந்துட்டு எந்த காரியம் நம்ம நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நிறைவேறுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி நான் இந்த கோவிலுக்கு வந்திருக்கேன். தூத்துக்குடி மக்கள் எல்லாத்தையுமே பார்த்ததில், உங்களை எல்லாத்தையும் பார்த்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. Thank you.
Madam, எதுக்காக மேடம் வந்திருக்கீங்க? என்ன என்ன நேர்த்திக்கடன், என்ன எதுக்காக வந்திருக்கீங்க?
நீங்கள் என்ன வேண்டுதலுக்காக வந்திருக்கீங்களா?
நானுங்களா அடுத்த குக்கு வித் கோமாளியில் வந்தேன். ஸோ பிக் பாஸ் அந்த மாதிரி அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம இன்னும் முன்னேறி போய்க்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நானும் ஒரு வேண்டுதலுக்காக தான் வந்திருக்கேங்க.
வேறு ஏதாவது படம் நடிச்சிருக்கீங்களா?
எதுவும் பெரிய பட வாய்ப்பு எதுவும் ஈடுபட்டிருக்கீங்களா மேடம்? இப்போ
நடிச்சிருக்கீங்களா?
இப்போ தெலுங்குல இந்த மந்த் எண்டிலிருந்து ஒன்று புது ப்ராஜெக்ட் ஒன்று ஸ்டார்ட் ஆகுது. மித்தது தமிழில் வந்து ஸ்டோரிஸ் கேட்டுட்டு இருக்கேங்க.
பிக் பாஸ்க்கு அப்புறம் பெரிய அளவில் எதுவும் தமிழ் படத்தில் எந்த அளவும் தெரியல.
நடிகை
எதுவும் டேரக்ட்
பிக் பாஸ் முடிஞ்சு இப்போதாங்க 1 வீக் கூட ஆகலைங்க.
இல்லை, எதுவும் புக்கிங் ஆகிருக்கீங்களா அந்த மணிக்கு எதுவும்?
இல்லை, நிறைய ஈவெண்ட்ஸு அந்த மாதிரி ஸ்டோரிஸ் கேட்டுட்டு இருக்கேன். எனக்கு கொஞ்சம் ஹீரோயின் ஓரியன்டாக நல்ல ஸ்கிரிப்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்து பார்த்து பண்ணிகிட்ருக்கேங்க.
மேடம், பிக் பாஸில் வந்து விஜய் சேதுபதியோடைய இது ப்ரோக்ராம் எப்படி இருக்குது? அவர் கமலுக்கும் விஜய் சேதுபதிக்கும் என்ன வித்தியாசம்?
எனக்கு கமல் சாரும் ரொம்ப பிடிக்கும். விஜய் சேதுபதி சாரோட நான் அந்த பீஸா படத்துலேருந்தே பயங்கரமான தீவிரமான ரசிகை. அந்த அவரை பார்த்ததே எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு. கமலஹாசன் சாருக்கும் இவருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், இவர் ஒரு மாதிரி ஜாலியாக ஃபன்னாக யதார்த்தமாக பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஸோ எனக்கு அவர் வந்து கொஞ்சம் நிறையா புத்தகங்கள்லாம் படித்து அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தார். இவரோடது எப்படி இருக்குன்னா லைக் ஜாலியாக ஃபன்னாக பார்க்குற மக்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்க மாதிரி இருக்குங்க.
பிக் பாஸில் எதுவும் மறக்க முடியாத சம்பவம் எதுவும்?
மறக்க முடியாத சம்பவம்னா எனக்கு அந்த பிக் பாஸ் வீட்டிலேருந்து வெளியில் வர்றதே எனக்கு பிடிக்கல. அங்கே ஒரு மாதிரி ஜாலியாக நிம்மதியாக சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு எதாவது டாஸ்க்கு பண்ணிவிட்டு அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ் எல்லாம் இல்லாமல் எல்லோரும் சிலர்லாம் சொல்லுவாங்க பிக் பாஸ்க்குள்ளே தான் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், இருக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி. பட் எனக்கு என்னமோ அங்கே ரொம்ப நிம்மதியாக ஜாலியாக ஹாப்பியாக இருந்துச்சுங்க.
இதை முடிச்சுட்டு ஒரு ஆன்மீக மாதிரி வந்திருக்கீங்க.
ம்.
என்ன திடீர்னு திருச்செந்தூர்
ஆமாங்க. இப்போ பிக் பாஸ் போறதுக்கு முன்னாடி கூட பயங்கரமா ஃபுல்லா ஆன்மீகம் ட்ராவல் தான் பண்ணிட்டு இருந்தேன். லைக் திருச்செந்தூர், கேரளா கோவில் அந்த மாதிரி நிறையா. இப்போ முடிச்சுட்டு திருச்செந்தூர் தான் போறேங்க. ம்.
இல்லை, நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்கல்ல, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
ஆமாங்க. ஆம், தளபதி சார் சொல்லவே வேண்டாம்.
என்ன தள்ளி பிடிங்க,
அவரு சும்மா போய் நின்னாவே அவ்வளோ கூட்டம் வந்து அப்படியே மக்கள் ரசிகர்கள் அவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நானும் அவர் நெக்ஸ்ட்டு சிஎம்மாக வருவார் அப்படின்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்ப்போட காத்துட்டு இருக்கேங்க.
திரையுலகம் ஃபுல்லாக அவருக்கு முழுமையாக ஒத்துழைப்பு கொடுப்பீங்களா?
எப்படி பிடிக்கும்?
ம். என்னங்க?
திரையுலகம் முழுவதுமாக அவருக்கு முழுமையாக ஒத்துழைப்பு கொடுப்பீங்களா?
அதான் தெரியும்.
புரியல.
ஒத்துழைப்பு கொடுப்பீங்களா திரையுலகம் முழுவதுமா?
ஆ, கண்டிப்பாங்க. ஆமா. எனக்கு அவரு கட்சிக்கு வர்றக்கு முன்னாடியிலேருந்தே ஆஸ் அ ஹீரோவா, ஆஸ் அ பெர்சனா எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷன் அவரு. ஸோ கட்சியில் அரசியலில் வந்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. என்ன பண்ண போகிறாரு, லைக் என்ன புதுசாக நடக்க போகுது. மித்த நம்ம கட்சியில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இவர் வந்துட்டு என்ன அப்படி புதுசாக பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஆர்வமாக இருக்குங்க.
நீங்கள் எதுவும் அவங்க கூட தொடர்ந்து பயணிக்க எதுவும் உண்டா மேடம்?
விஜய் கட்சியில இணையற மாதிரி எதுவும் திட்டம் இருக்கா?
என்னங்க?
கட்சியில் நீங்கள் அவர் கூட சேர்ந்து துணை பயணிக்க வாய்ப்பு உண்டா?
என்னை கூப்பிட்டாருன்னா நான் கண்டிப்பாக போயிடுவேங்க.
கண்டிப்பாக கூப்பிடுவாங்க.
இல்லை, உங்களுக்கு எதுவும் பதவி கொடுத்து உங்களை வர சொன்னாங்கன்னா போவீங்களா?
அப்படி நடந்தால் நல்லது. கூப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக போயிடுவேங்க.
பதவி கொடுத்தா தான் போவீங்களா மேடம், இல்லை சும்மாவே போவீங்களா எப்படி?
கண்டிப்பாக ஆதரவு உண்டு.
அவர் ஏதோ மீட்டிங்கில் சும்மா கூப்பிட்டாவே போயிடுவேங்க. <laughs>